அன்பிற்கு இனியவர்களுக்கு வணக்கம். தஞ்சையிலிருந்து வி. சிவா. இன்றைய சிறுகதை முதல் பொய். மதனகோபால் எப்படியெல்லாம் எதிர்பார்த்தானோ அப்படியே அவனுக்காக ரெடிமேடில் செய்து வைத்தது போல கிடைத்து விட்டதில் ஏக மகிழ்ச்சி. நீள மூக்கில் நல்ல நிறத்தில் மெலிதாக நீண்டு இனிமையாக பேசி மகிழ்விக்கப் போகிறாள் மனைவி என்றது மனம். அவனுக்கு நிகரான படிப்பில் வட்டத்திற்குள் சிக்கிக்கொள்ளாமல் எதையும் இயல்பாக எடுத்துக்கொண்டு அனுசரித்து போகும் மனோநிலையில் மனைவி என்பதை விட உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு மதிப்பளித்து பழகக்கூடிய தோழியாகத்தான் நித்யா இருக்கிறாள் என்பதை இந்த 2 நாட்களிலேயே மதனகோபால் உணர்ந்து கொண்டு உச்சி குளிர்ந்து போனான். அவனை அழுத்தி கொண்டிருந்த சுமை நிரந்தரமாக இறங்கி போனது போன்ற ஒரு பிரம்மை. அத்தனையையும் அவனை உரித்து காட்டுகின்ற அத்தனையையும் சொன்னபோதும் எந்தவித சலனமும் இல்லாமல் மென்மையாக சிரித்து கொண்டே, நீங்க வியாழன் கால 10:30 மணியில இருந்தா எனக்கு புருஷன், அதுக்கு முன்னால உங்களை பத்தி அறியக்கூட எனக்கு உரிமை இல்லை மாமா என்று ஆணித்தரமாக சொல்லி அசத்தினாலே. அப்போதுதான் மதனகோபால் புது மனிதனாகி போனான். அத்தனை பழக்கங்களும் அவனை விட்டு மனதளவில் அச்சத்துடன் விலகி கொண்டன. 2 நாட்களாக அவன் மறந்தும் பொய் பேசவில்லை. எதையும் இயல்பாக எடுத்துக்கொள்ளும் மனைவி. மாலை நேரத்தில் மயக்கும் அந்த குடியை மறந்து போனான். பெண்களுடன் கூடி கழிப்பதே தன் பெயருக்கு பொருத்தம் என்று கூடி கழித்த பிரியத்துக்குரிய அந்த லாட்ஜுகளை மறந்து போனான். ஏன் ரம்மியை கூட மறந்து போனான். அந்த ஒரு வாரத்தில் அவன் வாழ்க்கை ஏகமாக புண்ணியம் செய்து தன்னுடைய கரையை கழுவி கொண்டது. மரத்தடி சிநேகத்தை மறந்து போய் நள்ளிரவில் சுவரேறி குதிப்பதை மறந்து போனான். ஏகமாய் மகன் மகிழ்ந்து போயிருந்தாள் நித்யா. அலுவலகம் சென்று வந்தால் அன்றைய நிகழ்ச்சிகளை ஒளிவு மறைவின்றி ஒப்புவிப்பான். அதில் பொய்யின் கலப்பு துளியும் இருக்காது. ஒரு நாள் 7 மணிக்கே வீடு வந்துவிடும் மதனகோபால் 9 மணிக்கு வந்து தடுமாறியபடி நின்றான். முக்கியமான பார்ட்டி, தவிர்க்க முடியல நித்யா, இந்த ஒரு தடவை மட்டும் இனி தவறமாட்டேன் என்று குறுகினான். இயல்பாக சிரித்து மெலிதாக அணைத்து கொண்டாள் அவனை. அன்று மறைத்து இருக்கலாம், ஆனால் அவன் விரும்பவில்லை. அவன் மனதிலும் உறுத்தல் இல்லை. மறுநாள் ஒரு நாள் நண்பன் வீட்டு திருமணத்திற்கு போய் ரம்மி ஆடிவிட்டு 500 ரூபாய் லாபத்திலிருந்து மென்று விழுங்கி சுற்றி வளைத்து அவளுக்கு புரிய வைத்து பாவ மன்னிப்புக்காக வென்றான் மதனகோபால். அவளது இனிய பார்வை ஒன்றே அவனை ஏகமாக தண்டித்தது. அப்போதும் உண்மையை மறைக்க அவன் விரும்பவில்லை. அடுத்த வாரத்தில் வேலை விஷயமாக வேலூர் போனவன் வழுக்கி விழுந்தான் மெத்தையில். மனம் உறுத்தியது. எதையும் எதிர்கொள்ள தயாராக கொண்டு நித்யாவிடம் சொன்னான். மெலிதாக சிரித்தாள். அவன் அவமானப்பட்டு போனான். இத்தனையும் தாங்கிக் கொண்டு முழுமையாக அவனை ஏற்றுக்கொண்டு அவளுடைய இந்த தண்டனையை எத்தனை காலம்தான் தாங்கிக் கொள்ள முடியும்? தாங்கும் மனோபலம் அவனிடம் இல்லை. கூடவே இடரும் சம்பவங்களை தவிர்க்க இயலாமலும் மனம் சண்டித்தனம் செய்தது. அந்த பார்வையை சந்திக்கும் திறனில்லை அவனுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் அழுக்குக்குள் மூழ்கிக் கொண்டிருந்தான். வெளியில் வர முடியவில்லை. எத்தனை முறைதான் பாவ மன்னிப்புக்கு மண்டியிட முடியும்? ஒரு வாரம் வேலை விஷயமாக கம்பெனி கோவைக்கு அனுப்பி வைத்தது. கோவைக்கு சென்று அழுக்கில் குளித்து நிதானமாக வந்து நித்யா முன்னால் நின்றான் மதனகோபால். பயணம் எப்படி இருந்தது? இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வெட்டிங் டே ஆச்சே என்றாள் நித்யா. ரொம்ப நல்லா இருந்துச்சு நித்யா. தவிர இனி சின்ன தப்பு கூட செய்ய மாட்டேன். அதுதான் நான் உனக்கு தர்ற வெட்டிங் டே கிஃப்ட் என்றான். அதே புன்னகை. அவனின் முதல் பொய் அப்போது அரங்கேறியது. தன்னால் ஏன் நிம்மதி கெட வேண்டும்? நித்யாவது நிம்மதியாக இருக்கட்டுமே. மனைவியிடம் தோற்று போன அவன் மனசாட்சியிடம் வெற்றி பெறுவது எப்போது என்று சிந்தித்தவாறு மெல்ல அவளை அணைத்தான். நன்றி. இந்த சிறுகதை பிடிச்சிருந்ததுனாக்க லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற ஒவ்வொரு சிறுகதையும் தவறாமல் உங்களுக்கு தினம் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.